நான் சொல்கிறதெல்லாம் உண்மையாக இல்லையான்னு மட்டும் பாருங்கள். தன்னை வந்து ஒரு ரவுடின்னு காட்டிக்கிறதுல பெருமைப்படுறாங்க. ட்ரிங்க்ஸ் யூஸ் பண்ணுறதுல, ஸ்மோக்கிங் பண்ணுறதுல வந்து ரொம்ப பெருமைப்பட்டுக்கிறாங்க. சினிமாவினால ஏதாச்சும் ஒரு பலன் இருக்கா? ஒரு பலன் கிடையாது. ஆனால் அதில் ரசிகன், நான் வந்து மிகப்பெரிய அவருக்கு ரசிகர் அப்படின்னு சொல்லிக்கிறதுல பெருமைப்படுறாங்க. தேட்டர் வாசலில் நட்ட நடு ரோட்டில் குத்தாட்டம் போடுறதுல பெருமைப்படுறாங்க. விடிய காலையில் பொழப்பை விட்டுட்டு போய் காலையில் சினிமா பார்க்குறதுல பெருமைப்பட்டுக்கிறாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த சமூக வலைத்தளங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த கத்தியை தூக்கி பிடிச்சிட்டு போஸ்ட் கொடுக்குறது, அருவா எடுத்து வீசுகிற மாதிரியான போஸ்ட் கொடுக்குறது, பைக் வீலிங் பண்ணுறது, வேகமாக ஓட்டுறது, இந்த மாதிரியான வீடியோக்கள் போடுறது, தன்னைத்தானே அப்படியே அது ஒரு மாதிரி ஸ்டைல் அப்படிங்கிற மாதிரி, அது மாதிரி கெத்துங்கிற மாதிரி பெருமைப்பட்டுக்கிறாங்க. இன்னும் சமூக வலைத்தளங்களில் பொண்ணுங்க நிறைய பேர் வந்து தன்னைத்தானே ஆபாசமாக காட்டிக்கிட்டு வெறும் ஃபோட்டோவாக அப்லோட் பண்ணிக்கிறதுல பெருமைப்பட்டுக்கிறாங்க. இதெல்லாம் உண்மையிலே பெருமையா? யோசிச்சு பாருங்கள். ஒன்றும் இல்லை, ஒரு ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஒன்று வந்து என்னென்னா, நீ கஷ்டப்பட்டு உழைக்கணும், ஒழுக்கமாக இருக்கணும், நல்லா சம்பாதிக்கணும், உன்னையும் உன் குடும்பத்தையும் காப்பாற்றிக்கணும் அப்படின்னு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. இன்னொரு ஆப்ஷன்ஸ் எப்படின்னா, நீ இருக்கிற எல்லா கெட்ட விஷயங்களும் அந்த சைடில் இருக்குது, நீ இழுத்து இழுப்புக்கெல்லாம் போய்கிட்டே இருக்கலாம், சோம்பேறித்தனமாக இருக்கலாம், சம்பாதிக்க வேண்டியதில்லை, அப்படியே போய்கிட்டே இருக்கலாம், இழுத்து இழுப்பு என்னென்ன கெட்ட விஷயம் இருக்கோ அதை நோக்கி போய்கிட்டே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. இவங்கெல்லாம் எந்த ஆப்ஷனை தேர்ந்தெடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? இந்த ரெண்டு செகண்ட் ஆப்ஷன் தான் தேர்ந்தெடுத்திருக்காங்க. இதுதான் உண்மை. கஷ்டப்பட்டு உழைக்கணுங்கிறத தேர்ந்தெடுக்கவே இல்லை, ஒழுக்கமாக இருக்கணுங்கிறதையும் தேர்ந்தெடுக்கலை, இழுத்தெழுப்புக்கெல்லாம் லைஃப்பில் போய்கிட்டே இருக்கலாம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் தேர்ந்தெடுக்கிறாங்க. இதுதான் உண்மை. இது உண்மையாக பொய்யாங்கிறது நீங்கள் தான் சொல்லணும்.